அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Karunga plus ஐநூற்றி அறுபத்தி மூணாவது ட்ரா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி முப்பத்தொன்னாவது ட்ராவோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஐநூற்றி அறுபத்தி நாலு. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்திருக்குதான்னு பார்த்தோம்னா, அதாவது போன மாதம் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. சி போர்டு மட்டும் சேஞ்ச் ஆகி நாலாம் நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஏற்கனவே கொடுத்த நம்பர் தான் திரும்ப இப்படி ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா Karunga plus ஐநூற்றி அறுபத்தி மூணாவது ட்ராவில் ஏ போர்டில் என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கு என்ன நம்பர் இறக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் இறக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அஞ்சுக்கு ஏழு நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஏழு அஞ்சு அஞ்சு ஏழு அஞ்சு ஏழு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள் ஏழு அஞ்சு ஏழு அஞ்சு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நிறையா டைம் வந்துருக்கு பாருங்கள். அஞ்சு ஏழு ஏழு அஞ்சு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. அஞ்சு ஏழு அஞ்சு ஏழு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் இல்லைன்னா அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் இறக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள் மூணு அஞ்சு கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், மூணு அஞ்சு வந்திருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு அஞ்சு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கு மூணு நிறையா டைம் வந்திருக்கு பாருங்கள், அஞ்சு மூணு வந்திருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் இல்லைன்னா ஏழாம் நம்பர் இறக்கலாம் நண்பா. பி போர்டில் என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஆறாம் நம்பருக்கு என்ன நம்பர் இறக்கலாம்னா ஆறுக்கு நாலாம் நம்பர் இறக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஆறுக்கு நாலாம் நம்பர் நிறையா டைம் வந்திருக்கு பாருங்கள். ஆறு நாலு ஆறு நாலு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. ஆறு நாலு நாலு ஆறு நாலு ஆறு நாலு ஆறு இந்த மாதிரி வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ஆறு வந்திருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ஆறு நாலு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் நாலு ஆறு நாலு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு நாலு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் வந்துருக்கு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் இறக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஆறு எட்டு ஆறு எட்டு எட்டு ஆறு ஆறு எட்டு ஆறு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. இங்கே பாருங்கள் ஆறாம் நம்பருக்கு எட்டு எட்டு ஆறு எட்டு ஆறு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. ஆறு எட்டு எட்டு ஆறு இந்த மாதிரி வந்திருக்கா. எட்டு ஆறு ஆறு எட்டு இந்த மாதிரி நிறையா டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. எட்டு ஆறு ஆறு எட்டு வந்திருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் இல்லைன்னா ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் இறக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா சி போர்டில் என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் நாலாம் நம்பருக்கு என்ன நம்பர் இறக்கலாம்னா நாலாம் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வரலாம் நண்பா. இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், நாலுக்கு ரெண்டு நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ரெண்டு நாலு நாலு ரெண்டு ரெண்டு நாலு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பருக்கு ரெண்டு ரெண்டு நாலு நாலு ரெண்டு ரெண்டு நாலு வந்திருக்கு வந்திருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பருக்கு ரெண்டு நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ரெண்டு நாலு வந்திருக்கா, ரெண்டு நாலு கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கு நாலு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு வந்திருக்கு பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாம் நம்பருக்கு நாலு ரெண்டு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. பி போர்டில் பார்த்து சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் இல்லைன்னா நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் விளையாடுறாங்க பாருங்கள். ஆறு நாலு ஆறு நாலு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ஆறு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ஆறு ஆறு நாலு நாலு ஆறு ஆறு நாலு நாலு ஆறு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு நாலு வந்திருக்கு பார்த்தீங்களா. ஆறு நாலு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ஆறு நாலு ஆறு ஆறு நாலு வந்திருக்கா. சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் வரலாம் நண்பா. அடுத்தது ஸ்ட்ரைட் அண்ட் கிராஸில் எந்த மாதிரி வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் அண்ட் கிராஸில் ஏ போர்டில் பி போர்டில் சி போர்டில் எந்த மாதிரி வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏ போர்டில் நம்ம என்ன நம்பர் சொல்லியிருந்தோம் பார்த்தோம்னா மூணாம் நம்பர் இல்லைன்னா ஏழாம் நம்பர் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஒன்பது அஞ்சு மூணு கொடுத்துட்டாங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஒன்பது அஞ்சு ஏழு ஒன்பது அஞ்சு ஏழு. இப்போ ஏ போர்டில் ஏழாம் நம்பர் இல்லைன்னா மூணாம் நம்பர் வரல. பி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் இல்லைன்னா நாலாம் நம்பர் வரல நண்பா. இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அதாவது ஏழு ஆறு நாலு கொடுத்துட்டாங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு எட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டாங்களா. பி போர்டில் எட்டாம் நம்பர் இல்லைன்னா நாலாம் நம்பர் வரல. சி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் வரலான்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஆறாம் நம்பர் இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் வரல நண்பா. இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அதாவது ஒன்பது நாலு ரெண்டு கொடுத்துட்டாங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நாலு ரெண்டு ஒன்பது நாலு ஆறு. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது நம்முடைய கணிப்படி பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு மூணு, பி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டு நாலு, சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு இந்த மாதிரி வரலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே நீங்கள் ஆல் போர்டில் போட்டிங்க வைங்க. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஜீரோ, ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ இல்லைன்னா ஏழாம் நம்பர் வரலாம் நண்பா, அதாவது மூணாம் நம்பர் வரலாம் நண்பா. முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. அடுத்து இதே நீங்கள் அதாவது பாக்ஸ் நம்பரில் போட்டிங்க வைங்க, ஏழு எட்டு ஆறு ஏழு ஆறு எட்டு, ஏழு எட்டு ரெண்டு ஏழு ரெண்டு எட்டு, ஏழு நாலு ஆறு ஏழு ஆறு நாலு, மூணு நாலு ரெண்டு மூணு ரெண்டு நாலு, மூணு எட்டு ரெண்டு மூணு ஆ ரெண்டு எட்டு, மூணு நாலு ஆறு மூணு ஆறு நாலு, ஆறு எட்டு ஏழு ஆறு ஏழு எட்டு, ஆறு எட்டு மூணு ஆறு மூணு எட்டு, ஆறு நாலு ஏழு ஆறு ஏழு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு மூணு ரெண்டு மூணு நாலு, ரெண்டு எட்டு மூணு ரெண்டு மூணு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஏழு ரெண்டு ஏழு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மூணு ஆறு எட்டு ஆறு மூணு, எட்டு ஏழு ஆறு எட்டு ஏழு ஆறு, எட்டு ஏழு ரெண்டு எட்டு ரெண்டு ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மூணு ரெண்டு எட்டு ரெண்டு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டு நாலு ரெண்டு மூணு, நாலு மூணு ஆறு ரெண்டு நாலு மூணு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ஏழு ஆறு நாலு ஆறு ஏழு, நாலு ஏழு ரெண்டு நாலு ரெண்டு ஏழு. இது மாதிரி எப்படி சேஞ்ச் பண்ணி போட்டாலும் ஏகப்பட்ட காம்பினேஷன் வரல நண்பா. நம்ம ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ இல்லைன்னா மூணாம் நம்பர் கொடுத்துக்கிறோம். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் எடுக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. மூணு எட்டு ரெண்டு மூணு ஆ ரெண்டு எட்டு, மூணு நாலு ஆறு மூணு ஆறு நாலு, ஆறு எட்டு ஏழு ஆறு ஏழு எட்டு, ஆறு எட்டு மூணு ஆறு மூணு எட்டு, ஆறு நாலு ஏழு ஆறு ஏழு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு மூணு ரெண்டு மூணு நாலு, ரெண்டு எட்டு மூணு ரெண்டு மூணு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஏழு ரெண்டு ஏழு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மூணு ஆறு எட்டு ஆறு மூணு, எட்டு ஏழு ஆறு எட்டு ஏழு ஆறு, எட்டு ஏழு ரெண்டு எட்டு ரெண்டு ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மூணு ரெண்டு எட்டு ரெண்டு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டு நாலு ரெண்டு மூணு, நாலு மூணு ஆறு ரெண்டு நாலு மூணு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ஏழு ஆறு நாலு ஆறு ஏழு, நாலு ஏழு ரெண்டு நாலு ரெண்டு ஏழு. இது மாதிரி எப்படி சேஞ்ச் பண்ணி போட்டாலும் ஏகப்பட்ட காம்பினேஷன் வரல நண்பா. நம்ம ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ இல்லைன்னா மூணாம் நம்பர் கொடுத்துக்கிறோம். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் எடுக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.